என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க வா, வந்து இப்படி என் பக்கத்துல உட்காந்துக்க. வா, ஒரு பை எடுத்துக்க. அந்த பைக்குள்ள உனக்கு என்னெல்லாம் தேவையோ எல்லாத்தையும் அட. அடைச்சிட்டீன்னா அந்த பைய தூக்கு, கனமா இருக்கும். அப்ப அந்த பைக்குல இருக்கக்கூடிய பொருளெல்லாம் நீ கீழே கொட்டிட்டு, பாரு மணி அடிக்குது, கீழே கொட்டிட்டு அந்த கீழே கொட்டின பாத்தியா, அதுல உனக்கு எது தேவையோ அதை நீ எடுத்து அந்த பைக்குல வச்சுக்க. நூறு பொருளை அமுக்கும் போது உனக்கு ஒரு சும்மா உன் கண்ணுக்கு தெரியும், உன்னால உணர முடியும். அந்த நூறு பொருளையும் கொட்டிட்டு அதுல உனக்கு தவிர்க்க முடியாத முக்கியமான ஒரு பொருள் இருந்தா அதை நீ எடுத்து வைக்கும்போது ஒரு இருபது பொருளா மாறும். நூறு பொருளுக்கு இருந்த அந்த சுமை இருபது பொருளை தூக்கும் போது அந்த சுமை இருக்காது. இந்த மனசும் அதே மாதிரி தான். எல்லா விஷயத்தையும் உள்ள வச்சு நீ அடைச்சுக்கிட்டே இருந்த அப்படின்னா அது என்ன பண்ணும்? வலிக்கும். நல்லா இருக்கிற வரைக்கும் நீ நல்லா இருக்கலாம். அதுக்கு வலி வந்தா உன்னால நல்லா இருக்க முடியாது இல்லையா? அப்ப தேவையில்லாததெல்லாம் எடுத்து தூக்கி போட்டுட்டு எது தேவையோ அதை மட்டுமே இந்த பைக்கில் வச்சுக்க. அப்படி வச்சுக்கிட்ட அப்படின்னா உன்னோட மனசும் எலசா மாறிடும். அப்ப எலசா இருக்கு அப்படின்னா, அதாவது மெல்லியதா இருக்கு அப்படின்னா மனசு பாரம் இல்லாம இருக்கும். மனசு பாரம் இல்லாம இருக்கு அப்படின்னா உன்னோட மூளை சுறுசுறுப்பா இருக்கும். அப்படி சுறுசுறுப்பா இருக்கு அப்படின்னா நீ சம்பாதிக்கக்கூடிய அந்த நோக்கம் ரொம்ப தெளிவா இருக்கும். நான் சொல்றது உனக்கு புரியுது தானே? உன்னோட வீட்டுல இருக்கக்கூடிய கண்ணாடியில போய் உன்னோட முகத்தை பாரு. போ, நீ இதை பார்த்தாதான் உனக்கு என்னன்னு தெரியும். உடனே வீடியோ நிப்பாட்டிட்டு ஃபோன் கேமரா எடுத்து பார்க்காத. நான் சொல்றது கண்ணாடி. கண்ணாடியில உன்னுடைய முகத்தை நீ பார்க்கும்போது எப்படி இருந்துச்சுன்னு கொஞ்சம் சொல்றியா?
கண்ணாடியில உன்னுடைய முகத்தை பார்க்கும்போது உன்னோட முகம் எப்படி இருக்கோ அப்படிதான் தெரியும். அதுவே அந்த கண்ணாடியில கொஞ்சம் தூசிய வச்சுட்டு உன்னோட முகத்தை பாரேன், அப்ப எப்படி இருக்கும்? உன் முகத்துக்கு மேல அந்த தூசி படிஞ்ச மாதிரி இருக்கும். கண்ணாடி அப்படி வச்சுட்டு உன்னோட முகத்தை நல்லா சோப் போட்டு காட்டன் டவல் வச்சு தொடச்சிட்டு அதுக்கப்புறம் பாரேன், உன்னோட முகம் பளிச்சுன்னு இருந்தாலும் கண்ணாடியில பார்க்கும்போது எப்படி இருக்கும்? தூசி விழுந்த முகம் மாதிரி தான் தெரியும். கண்ணாடியில இருக்கக்கூடிய தூசிக்கு உன்னோட முகம் சொந்தம் கிடையாது. அதே மாதிரி தான் மத்தவங்கள பத்தி இல்ல உன்னை பத்தி மத்தவங்க பேசக்கூடிய வார்த்தைகளும் உனக்கு சொந்தம் இல்ல. கண்ணாடியில இருக்கக்கூடிய தூசி எப்படி உன்னோட முகத்துக்கு சொந்தம் இல்லையோ, அதே மாதிரி நம்ம மத்தவங்கள பேசுறதும் அல்லது மத்தவங்க நம்மளை பத்தி பேசுற வார்த்தைகளும் நமக்கு சொந்தம் கிடையாது. சரியா? புரிஞ்சிருச்சா? அப்புறம் என்ன? ஆ. அல்லாஹ் மாலிக்.